எட்டு வகையான Product நாங்கள் தயாரிச்சிட்டு இருக்கிறோம். மீன் ஊறுகாய், இறால் ஊறுகாய், நெத்தலி ஊறுகாய், நெத்தலியை பொரிச்சு பேக்கெட் பண்ணியிருக்கிறோம். இது பார்த்தீங்கன்னா நெத்தலி ஃப்ரை, இது ரெடி டு ஈட்டு தான், பத்து ரூபா பேக்கெட்டில் பண்ணிட்டு இருக்கிறோம். இது சின்ன கடைகள் நல்லா போகும். இது இறால் சம்பல், குட்டி இறாலை வறுத்து ஜீரகம், பூண்டு, கருவேப்பிலை, ரெட் சில்லி எல்லாம் போட்டு ஆட் பண்ணி பண்ணியிருக்கிறோம். இதுவும் நல்லா ரெடி டு ஈட்டு தான், இதுவும் பெஸ்ட்டாக இருக்குது. இது இறால் ஊறுகாய் பத்து ரூபா பேக்கெட்டில் பண்ணியிருக்கிறோம். இது வந்து ஊறுகாய் மாடலில் தொக்கு மாதிரி இருக்கும். இது இட்லி, தோசை, ரைஸ் எல்லாத்துக்குமே ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். பத்து ரூபா பேக்கெட் இருக்குது. பாட்டில்ஸ் இருக்குது. இந்த பாட்டில்ஸ் பார்த்தீங்கன்னா சூப்பர் மார்க்கெட்டு, ஹைபர் மார்க்கெட்டு, அடுத்து பெட்டி கடைகள் எல்லா இடத்துக்குமே இந்த பாட்டில்ஸ் ஓடும். இந்த பாட்டில்ஸில் பார்த்தீங்கன்னா எல்லாமே இருக்குது. மீன் ஊறுகாய் இருக்குது, இறால் ஊறுகாய் இருக்குது, நெத்தலி ஊறுகாய் இருக்குது. அதே சமயம் பத்து ரூபா பாக்கெட்டில் நம்ம பண்ணுறோம். ஏன் பண்ணுறோம்னா சின்ன கடைகள் பார்த்தீங்கன்னா பெட்டி கடைகள் பத்து ரூபா பாக்கெட்லாம் லைக் பண்ணுவாங்க பாட்டிலை விட. அதுக்காகவே நம்ம என்ன பண்ணுறோம், பத்து ரூபா பாக்கெட்லாம் ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். இந்த பேக்கிங் பார்த்தீங்கன்னா கவர் நார்மல் கவர் கிடையாது, பிபி கவர். இது சிலிண்டர் மூலியமாக பண்ணியிருக்கிறோம். லீக்கேஜ் பெரிய அளவு ஆகாது. நீங்கள் எங்கே வேணாலும் சப்ளை பண்ணிக்கலாம். நம்ம டிரான்ஸ்போர்ட்லாம் அனுப்புகிறோம், லீக்கேஜ் இருக்காது. கவர் பேக்கிங்லாம் லுக்காக இருக்கும். அஞ்சு வகையான Product நான் சொல்லியிருக்கிறேன். கருவாடு வந்து ஃப்ரை பண்ணி கொடுக்குறோம், நெத்தலி கருவாடு பொரிக்காமல் பேக்கெட் பண்ணி கொடுத்துருக்குறோம். அதே மாதிரி இறால் வந்து பொரிச்சு பேக்கெட் பண்ணுறோம், பொரிக்காமல் பேக்கெட் பண்ணுறோம். இப்படி எட்டு வகையான Product நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அதனால யாரெல்லாம் பிஸ்னஸ் பண்ண விரும்புறீங்களோ கண்டிப்பாக இந்த மிகப்பெரிய வாய்ப்பாக இருக்கும் இந்த வாய்ப்பு. வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே ஒன்று தான், nine seven eight seven four six two nine eight seven.